பிரான்சில் வீட்டு விலாசத்தை மாற்ற சென்ற ஆசிரியர் ஒருவர் நாடு கடத்தலை எதிர்நோக்கியுள்ளார். இளம் துனிசிய நாட்டவரான இடைநிலை பாடசாலை ஆசிரியர் தனது குடியிருப்பு அனுமதியை இழந்து நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. குறித்த ஆசிரியருக்கு பிரான்சில் வசிக்க உரிமை இல்லை என அதிகாரிகள் முடிவு செய்தனர். அவர் பிரான்சுடன் போதுமான உறவுகளை கொண்டிருக்கவில்லை மற்றும் அவரது புதிய வேலை ஒரு நிலையான கால ஒப்பந்தத்தின் கீழ் இருப்பதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. சரியான குடியிருப்பு அனுமதி இல்லை என அறிவித்த அதிகாரிகள் ஆசிரியர் பணியிலிருந்து அவரை இடைநீக்கம் செய்தனர். எனினும் தன்னார்வ தொண்டர்கள் இந்த முடிவிற்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். 2017ஆம் ஆண்டு பிரான்சிற்கு வந்து 2021ஆம் ஆண்டு தனது முதல் குடியிருப்பு அனுமதியை பெற்றுள்ளார். எனினும் அதற்கு முன்பு பல மாதங்கள் கடித ஆவணமின்றி வாழ வேண்டியிருந்தது. முகமது ரிதா நஸ்ரி என்ற குறித்த ஆசிரியர் முதல் குடியிருப்பு அனுமதியுடன் மைக்ரோ மற்றும் நனோ தொழில்நுட்பங்களில் நிபுணத்துவம் பெற்றுள்ளார். க்ரோ ரஃபில் பகுதியிலுள்ள விஞ்ஞான வளாகமான மினாடெக் ஆய்வகத்தில் தனது முதல் பணியை ஆராய்ச்சியாளராக பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த ஆசிரியர் லியோனுக்கு அருகிலுள்ள ஒரு தனியார் கல்லூரியில் ஆசிரியராக நிரந்தர வேலை ஒப்பந்தத்தை பெற்றுள்ளார். எனினும் இறுதியாக லியோனில் உள்ள அரசு கல்வி நிறுவனம் ஒன்றில் இயற்பியல் மற்றும் வேதியியல் கற்பிக்கும் பதவியை பெற்றுள்ளார். அதற்கமைய லியோனில் உள்ள சமூக வீட்டு வசதியை கண்டுபிடித்து குடியேறினார். நிர்வாகத்திற்கு இணங்க ஏற்கனவே குடியிருப்பு அனுமதி பெற்றிருந்த இந்த இளம் துனிசிய நாட்டவர் தனது மாகாணத்தை மாற்றுவதற்கான ஆவணங்களை அனுப்பியுள்ளார். இதன்போது அவரின் குடியுரிமை மறுக்கப்பட்டு நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.